இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் கொல்ல 10 காரணங்கள். முதலாவதாக தம்மை ராஜா என்று சொன்னதினால், இரண்டாவதாக சத்தியத்தை சொன்னதினால், மூன்றாவதாக ஓய்வு நாளில் வியாதியஸ்தரை சுகமாக்கினதினால், நான்காவதாக பொறாமையினால், ஐந்தாவதாக தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினால், ஆறாவதாக தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக, ஏழாவதாக நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொன்னதினால், எட்டாவதாக அவரை விசுவாசியாதபடியினால், ஒன்பதாவதாக ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று சொன்னதினால், பத்தாவதாக தங்கள் சுய கௌரவமாகிய அந்தஸ்து அழித்து போடப்படும் என்று பயந்து, fear of losing their authority. Amen. Thank you.